நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மேஸ்திரி போயிட்டு இன்ஜினியரிங் கிட்டேயோ அல்லது வீட்டு ஓனர்கிட்டயோ வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல முடியாமல் கஷ்டப்படுறதும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஆட்கள் போகலன்னா வீட்டுக்காரோ இன்ஜினியரோ ஃபோன் பண்ணும்போது பெயிண்ட் எடுத்து பதில் சொல்லாத அளவுக்கு கஷ்டப்படுற அளவுக்கு பிரச்சனையை வந்து தினம் தினம் சந்திக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பல மன உளைச்சலுக்கு வந்து பெயிண்ட் மேஸ்திரி வந்து ஆகிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பெயிண்டராக இருக்கிறவங்களுக்கு, அதாவது பெயிண்ட் மேஸ்திரி ஆகாத பெயிண்டராக வேலை செய்கிறவங்களுக்கு அந்த அனுபவம் வந்து அவங்களுக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி தவறு செய்யாமல் இருந்தால், அதாவது பெயிண்டர்கள் வந்து கரெக்டாக நேரத்துக்கு வேலைக்கு போயிட்டாங்கன்னா இன்ஜினியரிங் கிட்டேயோ ஹவுஸ் ஓனர்கிட்ட பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மேஸ்திரி போயிட்டு தலை குனிய தேவையில்லை, அவங்கக்கிட்ட போய் கை கட்டின்னு பதில் சொல்ல அவசியம் இருக்காது. இதை எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பெயிண்டரும் வந்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் அவங்களும் ஒரு மேஸ்திரி தான். அதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான டைமுக்கு வேலைக்கு வரணும். வேலைக்கு வரனா வந்துடணும், வரலன்னா வரலன்னு தெளிவாக ஃபோன் பண்ணி பேசிடணும். இதில் சில பேர் சில பெயிண்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வரேன்னு சொல்லிவிடுவாங்க. காலையில் எட்டரை மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் வரேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஒம்பது மணிக்கு பார்த்தோன்னா ஃபோனு பார்த்தா சுவிட்ச் ஆஃபில் இருக்கும், ஆளே இருக்க மாட்டோம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஆள் நம்ம காலையிலே வந்து பார்த்தோன்னா கேட்குறோம், வேலைக்கு வரேன்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, ஹவுஸ் ஓனர்கிட்டே வந்து பார்த்தோன்னா அவங்க கேட்கும்போது அவங்க கூட சொல்லிடுறோம், இன்றைக்கி ஆள் வந்து பார்த்தோன்னா நாலு பேர் வராங்க, அஞ்சு பேர் வராங்க, இல்லை ரெண்டு பேர் வராங்க, ஏதோ ஒன்று ஆட்களை பொறுத்து சொல்லிடுறோம். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு பேர் இடத்துல போகிற இடத்துல வந்து மூணு பேர் போனாலும் பரவாயில்ல, அதுவே இப்போ ரெண்டு பேர் தான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா ரெண்டு பேருமே வேலைக்கு வரலைன்னா அங்கே யார் போகிறது? ஓகேங்களா? நம்ம வரேன்னு சொல்லிட்டு பிறகு அவங்க போய் ஆகணும். பெயிண்ட் மேஸ்திரி என்ன செய்கிறாரு? பெயிண்ட்டுக்கு பெயிண்ட்ரு மேலே இருக்கிற நம்பிக்கையில் அவங்கக்கிட்ட சொல்லிடுறாரு, வரேன்னு சொல்லிடுறாரு. பெயிண்ட்ரு என்ன பண்ணுறாங்க, கடைசி நேரத்தில் வந்து வராமல் போயிடுறாங்க. இது எப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை தான் இந்த மாதிரி நடக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு மேஸ்திரிங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஒவ்வொரு நாளும். இந்த ஒவ்வொரு நாளும் இந்த பெயிண்ட்டுகளை வந்து அவங்கள வந்து அரேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு பில்டிங் இட்டு போய் விட்றதுக்கோ இல்லை இட்டு போய் அவங்க சேர்க்கறதுக்கோ பெரும் பாடுபடுவாங்க தினமும். அதுவும் திங்கக்கிழமெல்லாம் அது பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுருவாங்கன்னா திங்கக்கிழமை ஆளுங்க வந்து வரவே மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை நிறையாவே இருக்குது. இதில் நான் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த பெயிண்டருங்களை வந்து பண்ணுற சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெயிண்ட் விஷயம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிறது அப்புறம், ஆனால் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது பாருங்கள். அதை நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஏன்னா நாளைக்கு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ரெஷ் எடுத்து அடிக்கிற ஒவ்வொரு பெயிண்டருமே நாளைக்கு வந்து மேஸ்திரி தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. எல்லாருக்குமே வேலை வரும், எல்லாருக்குமே அந்த மேஸ்திரின்ற பொறுப்பு வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லா வீட்டுக்காரும் கொடுப்பாங்க வருங்காலத்தில். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, சில பேர்லாம் வந்து என்ன செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சில பெயிண்டர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பார்த்தீங்கன்னா, வேலை இல்லாத போஸில் மேஸ்திரிக்கு ஃபோன் பண்ணி வேலை இருக்கா வேலை இருக்கான்ட்டு அடிக்கடி கேட்டே இருப்பாங்க. மேஸ்திரி என்ன செய்வார்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு குறிப்பிட்ட ரேட்டில் தான் வந்து பண்ணுவார். அப்படி குறிப்பிட்ட ரேட் எடுத்து பண்ணால் தான் அவருக்கு ஆளுங்களுக்கு கொடுக்க போக இவர் வந்து அங்கே எத்தனை நாள் போகிறாரு வராரு, எவ்வளோ வேலை செய்கிறாரு, எத்தனை நாள் அதுக்கான டைம் எடுத்துக்கிறாரு, அதுக்கான கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து நான் அவருக்கு ஏதாவது கிடைக்கணுன்ற மாதிரி தான் வந்து வேலையை வந்து பிடிப்பார். அப்படி இருக்கும்போது சில நேரத்தில் வேலை வந்து வர அதிகமாக வரும், சில நேரத்தில் வரவே வராது. அந்த வராதுங்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மேஸ்திரி ஏதாவது அட்ஜஸ்ட் போயிட்டு இருந்துருவார். ஆனால் பெயிண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தின சம்பளம் மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு சில கஷ்டங்கள் இருக்கும். மேஸ்திரியில் வந்து ஹெல்ப் கேட்பாங்க, மேஸ்திரியும் உதவியெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது எத்தனை நாள் உதவி பண்ணுவாங்க? வேலை இருந்தால் கொடுத்துட்டே இருப்பார், வேலை இல்லைன்னா ஒரு டைம் தான் கொடுப்பாரு. அப்படி இருக்கும்போது இந்த பெயிண்டர் வந்து பாரு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மேஸ்திரிட்டையும் கேட்க முடியாது, ஏற்கனவே வாங்கிட்டு இருப்பாங்க, வேலையும் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி டைமில் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து பெயிண்ட் மேஸ்திரிக்கு ஃபோன் பண்ணி வேலை பிடிங்க வேலை பிடிங்க வேலைக்கு தான் கேட்டே இருப்பாங்க. ஆனால் பெயிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான வேலை கிடைக்காது, அதாவது கரெக்டான ரேட்டில் வேலை கிடைக்காது, வேலையை எடுக்கவே மாட்டார். ஆனால் அப்படி இருக்கும்போது நம்ம பெயிண்டர் வந்து தினமும் நம்மளை வேலை கேட்கறதால அவங்க ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்னு சொல்லிட்டு வீட்டுக்காரர்கிட்ட லாபமே இல்லைனாலும் பரவாயில்ல, அதாவது ஆட்கள் போய் அங்கே வேலை செஞ்சால் கரெக்டான சம்பளம் கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் அதுமாரி ரேட்டுக்கு எடுத்துருவார். இல்லைன்னா சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டே இல்லைனாலும் பரவாயில்ல, சரி லேபருக்காவது எடுத்துருவார். வேலையை எடுத்துகிட்டு மெட்டீரியலாக வாங்கி வச்சிட்ட பிறகு இந்த பெயிண்ட் மேஸ்திரிகளுக்கு வந்து வேலை ஏற்கனவே நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம், வேலை வந்து இங்கே பொறிச்சிட்டோம், போய் செய்யறதுக்கு ஆள் வந்துருன்னு சொல்லிவிடுவோம். இவனுங்களும் வர வரேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பானுங்க. ஆனால் அந்த கடைசி நேரத்தில் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபோன் பண்ணால் அப்பயும் வரேன்னு சொல்லுவானுங்க. ஆனால் வேலைக்கு கரெக்டாக ஒன்பது மணிக்கு வந்திருப்பான்னு சொல்லி நம்ம வீட்டாண்ட வண்டி எடுத்துட்டு போய் என்ன வச்சுங்களேன், அந்த நேரத்தில் ஆளே இருக்க மாட்டானுங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது, தினமும் நடக்குது. எல்லாரும் இந்த எல்லா பெயிண்டில் வந்து பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது நல்லாவே எனக்கு தெரியுது, நானும் அந்த அனுபவம் வச்சுருக்கேன். நம்ம வந்து பார்த்தோன்னா தின வேலை செய்யறது கிடையாது. அதாவது பார்த்தோன்னா நான் செய்கிற ஒர்க்கெலாம் வந்து பார்த்தோன்னா தினமும் போயிட்டு வர்ற ஒர்க் மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா நம்ம ஒர்க்கே வந்து பார்த்தோன்னா நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம ஃபாலோவர்ஸ் தான் வந்து நம்மளுக்கு வந்து வேலையை கொடுக்குறாங்க. நம்ம எங்கேயாவது இடத்துக்கு போகும் பஸ்ஸில் அங்கேயே போயிட்டு தங்கி வேலை செய்யறதுல அந்த பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. என்ன ஒன்று வருவாங்க, வேலைக்கு வரதுக்கு முன்னாடி எத்தனை நாள் வேலை இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. நம்ம ஒரு மாதம் இருந்தாலும் சரி, இல்லை பத்து நாளுக்கு இருந்தாலும் சரி வந்துடுவாங்க. ஆனால் அங்கே வந்துட்டு வந்து பார்த்தோன்னா ரெண்டு நாள் வேலை செஞ்சோடனே ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு சொல்லி காரணம் சொல்லிட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. ரெண்டு நாளில் திரும்பி வரேன்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் ரெண்டு நாள் ஆகும், நாலு நாள் ஆகும்.
ஒரு வாரம் கூட ஆகும். வேலையை முடிச்சுட்டு வரும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்து நின்றுட்டு இருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய பார்க்குறதா இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, பெயிண்ட்டு லேபர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வரேன்னா கரெக்டாக போகணும். வரலன்னா ஃபோன் பண்ணி மேஸ்திரிக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும், நீங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. எதையுமே சொல்லாமல் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோனும் பண்ணுறதுல ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறது, இல்லைன்னா எங்கன்னா தூரமாக போயிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டேன் அங்கே வந்துட்டு கடைசி கடைசி நேரத்தில் சொல்கிறது. இந்த மாதிரி தகவல் விஷயங்கள்லாம் இப்போ தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், நாளைக்கு பெயிண்டராக இருக்கிற எல்லாருமே நாளைக்கு நீங்களும் ஒரு பெயிண்ட் மேஸ்திரி தான். அதனால் பெயிண்ட்டு மேஸ்திரின்னு ஒத்துழைப்பு கொடுங்க. சில பேர் அப்படி இப்படி இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணி அவங்களுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம எடுத்து பேசி கொஞ்சம் சரியாக பண்ணுறது தான் சரியாக வரும். நம்ம என் நம்ம எந்த அளவுக்கு பொறுப்பாகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு எதிரில் இருக்கிறவங்களும் இருப்பாங்கன்றத ஒவ்வொரு பெயிண்டரும் சரி ஒவ்வொரு மேஸ்திரியும் சரி புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.